தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை வேளை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் செய்தியானது, நீங்கள் உங்கள் சபையில் எப்படி? திருச்சபையிலே நீங்கள் நானும் செல்கிறோம். அந்த திருச்சபையிலே நீங்கள் நானும் எப்படி இருக்கிறோம் என்பதை இந்த நாள் செய்தி நமக்கு கற்றுத்தரும். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வாக்கியம் சொல்கிறது, உங்களில் எவனாகிலும் முதன்மையாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாக இருக்க கடவன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். சபையிலே மூப்பரை குறித்து சபை நிர்வாக நூல் என்ன கூறுகிறது என்னவெனில், ஒரு சபையில் மூப்பராக அபிஷேகம் பண்ணப்பட்ட திருச்சபையின் அலுவலர்களில் மூத்தவர் மூப்பர். அபிஷேகம் செய்யப்பட்ட செய்யப்பட்டவர் திருச்சபையின் அலுவலர்களில் மூத்தவரும் முக்கியமான இருக்கிறார். அவர் ஸ்தல சபை போதகர் இல்லாத நேரத்தில் திருச்சபை ஆராதனைகளை நடத்தி திருச்சபையின் அங்கத்தினரை முழுவதும் மற்றும் ஆழமான சத்தியங்களில் வழிநடத்துவருமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு உதாரணமாகவும் திருச்சபையின் பணிவிடைக்காரராகவும் இருக்க வேண்டும். முதன்மை என்பது தாழ்மையிலும் பணிவிடை செய்வதிலும் தான் இருக்கிறது. மில்லர் என்கிற ஒரு நாள் ஒரு நாள் ஆலயத்திற்கு செல்லாத ஒரு வாலிபன் ஒரு ஓய்வு நாளில் ஆலயத்திற்கு செல்ல திட்டமிட்டான். அவன் சற்று பிந்தி வந்தான். அதனால் சபையின் இருக்கைகள் எல்லாம் நிரம்பி போய்விட்டன. அன்று சபையிலேயோ அமர்ந்தனர் உட்சென்று அவனுக்கு இடமில்லை. ஒவ்வொரு வரிசையாக பார்த்து முன் நடந்து கொண்டே சென்றான். யாரும் விலகி உட்கார்ந்து இடம் கொடுக்கவில்லை. எனவே ஒரே சலசலப்பு. அதற்கு பதிலாக ஒவ்வொரு பிள்ளைகளும் கசகசவென்று அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் முன் வரிசை வென்று சென்று விட்டு அங்கும் இங்கும் பார்த்தான், இடமில்லை. எனவே அந்த அருமையான ஒரு சகோதரன் திருச்சபையிலே ஆனால் சத்தியம் கேட்க வேண்டும் என்று சொல்லி வந்த நோக்கம் எங்கே கேட்க முடியாமல் போயிடுமோ என்று சொல்லி செயல்தானே இட இடமில்லை. ஆனால் அவன் சற்றும் எதிர்பாராத அளவுக்கு அங்கே சென்று பார்த்தான். அங்கே சத்தமில்லா இடமில்லாத முதல் வரிசைக்கு முன் தரையிலே உட்கார்ந்தான்.
உட்கார்ந்த உடனே அங்கு வழக்கமாக யாரும் தரையிலே உட்கார்வதில்லை. ஆனால் சபையில் இன்னும் அதிகமாக சத்தம் வர ஆரம்பித்தது. சபை போதகரும் இதை கவனித்துக் கொண்டே இருந்தார். அப்போது சபையில் மூப்பர் கடைசி வரிசையில் இருந்து எழுந்து முன் சென்றார். எல்லோரும் சபையாருடைய அனைவரும் யாரும் அவனை வெளியே அழைத்து செல்வார் என நினைத்தார். சபை மூப்பர் அங்கிருந்து கடந்து சென்று அவரோ மெதுவாக அவன் பக்கத்தில் சென்று கீழே அவனோடு அமர்ந்து கொண்டார். உடனே சபையில் அமைதி உண்டாயிற்று. ஒரு உங்களில் முதன்மையாக இருக்க விரும்பினால் பணிவிடைக்காரனாக இருக்க கடவன். அதுவே தேவனுடைய குணமாகும். அப்படியேப்பட்ட மகனை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.